மக்களே, welcome back to YouTube channel. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு அப்டேட் அப்படிங்கிறதா. எஸ், இந்த ரியல்மி 14 ப்ரோ லான்ச் நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக சொல்றேன்னு தெரில. அது வந்து இன்னைக்கு வந்து நடக்குது இல்லையா? ஸோ அதுக்காக வேண்டி என்டையர் சின்னத்திரை நட்சத்திரங்களுடைய நட்சத்திரங்களையும் கூப்பிட்டு வச்சு அந்த ஓப்பனிங் செரமனி வந்து கொண்டாடுறாங்க. அதாவது அந்த லான்ச் பண்றாங்க. ஒவ்வொரு பிளேஸ்லையுமே ஒவ்வொரு ஃபேமஸ் ஆர்டிஸ்ட்லாம் வராங்க. ஸோ இன்னைக்கு தமிழில் போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ இத்தனை ஆர்டிஸ்ட்டுமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாருமே ஒன்றா வராங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, எல்லாருமே செப்பரேட் செப்பரேட்டாக வந்துட்டு இருக்காங்க. எஸ், நம்மளுடைய சரண்யா பாண்டியன் ஸ்டோர்ஸில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க வந்துட்டு திருநெல்வேலிக்கு வராங்க போல. ஸோ இது வந்து அவங்களுடைய இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே போல நம்மளுடைய சின்ன மருமகள் இருக்க தமிழ்ச்செல்வி இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்துட்டு பெரம்பலூர் வந்து வராங்க. அதே போல நம்மளுடைய ஷாலினி பாண்டியன் ஸ்டோர்ஸ், ஸோ அவங்க வந்துட்டு கோயம்புத்தூர் வராங்க. அதே போல நம்மளுடைய சாய் ரித்து, இவங்க வந்து தங்கமகள் சீரியல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்துட்டு சேலம் வராங்க. அதே போல நம்மளுடைய அன்ஷிதா வந்துட்டு சென்னையில போரூர்ல வராங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அதே போல நம்மளுடைய நட்சத்திரா, இவங்க வந்து ஜி அண்ட் சன்ல பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு கடலூர் டிஸ்ட்ரிக்ட் வராங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு நான் நேற்று வரைக்கும் பார்த்த வரைக்கும் ஒரு ஆறு ஆர்டிஸ்டுடைய அப்டேட் வந்து கேதர் பண்ணியிருந்தேன். ஸோ இவங்க ஆறு பேருமே அந்த ரியல்மி சீரிஸ் லான்ச்சுக்கு வந்துட்டு ஒவ்வொரு இடங்கள்லயும் வராங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே வந்துட்டு சத்யா ஷோரூம், சத்யா ரீட்டைல் அங்கே தான் வந்து வராங்க. பட் இவங்க நட்சத்திரா, சாரி, நம்முடைய அன்ஷிதா மட்டும் சென்னை மொபைல்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு பிளேஸ். மித்த எல்லாருமே அந்தந்த பிளேஸ்ல இருக்கிற அவங்களுடைய அந்த சத்யா ரீட்டைலர்ஸ் போய் நீங்கள் செக் பண்ணலாம். ஸோ இன்னும் ஸ்பெஷல் அப்டேட்ஸ்க்கு அவங்களுடைய ஸ்பெஷலாக அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பார்த்தீங்கனாலுமே கூட அவங்க இன்னும் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு இன்னைக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுடைய ஃபேவரட் ஆர்டிஸ்ட் இல்லையா? அது போல எல்லாருக்கும் வந்துட்டு ஷூட் இருக்கு. இப்போ நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கும் இந்த ஸ்கெடியூல் போயிட்டு இருக்கு. பட் எனவே இந்த ரீசனுக்காக அவங்க வந்துட்டு 5 PM தானே சொல்லியிருக்காங்க. ஸோ 1 ஹவருக்கு முன்னாடி ப்ரியராக கிளம்புனா கூட ஃப்ளைட்டில் போயிடலாம் அப்படிங்கிறதான். எஸ், இன்னைக்கு ஈவினிங் நான் சொன்ன இடங்கள்ல 5 PM வந்து லான்ச் பண்றாங்க. ஸோ நீங்கள் ஒரு 4:30 போல போனீங்க அப்படின்னா அவங்கள பார்க்கலாம், மீட் பண்ணலாம். மீட் பண்ணுறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ மீட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, ஸோ என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.